முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய குண்டு துளைக்காத அதிசொகுசு கார் மற்றும் மற்றுமொரு டிஃபெண்டர் ரக ஜீப் வாகனம் ஆகியன ஜனாதிபதி அலுவலகத்தில் மீள கையளிக்கப்பட்டுள்ளது. மீள் புதுப்பித்தல் பணிகளுக்கு உட்படுத்தியிருந்த போதே ஜனாதிபதி அலுவலகம் குறித்த அதிசொகுசு காரை மீள பெற்றுக் கொண்டுள்ளது.
මහින්ද රාජපක්ෂ කියන්නේ ලෝක ඉතිහාසය වෙනස් කරපු
மஹிந்த ராஜபக்ச என்பவர் உலக வரலாற்றை மாற்றிய, உலக வரலாற்றில் யுத்தத்தில் யுத்தத்தை நிறைவு செய்த தலைவர். அந்த தலைவரின் உயிர் ஆபத்து தொடர்பில், அந்த தலைவருக்கு இருக்கும் ஆபத்து தொடர்பில் நாங்கள் புதிதாக விவாதிக்க தேவையில்லை. எல்டிடிக்கு நெருங்கியவர்கள், தமிழ் டயஸ்போராக்கள், அதேபோன்று வேறு பல குழுக்களும் இந்த யுத்தத்தை நிறைவு செய்தபடியினால் ஏற்பட்ட விளைவுகளுக்கான எதிர்வினை ஆற்றுவதற்கு இந்த அரசாங்கம் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆகவே பிரதி சபாநாயகர் அவர்களே, அவருக்கு குண்டு துளைக்காத வாகனம் அவருக்கு மீண்டும் வேண்டுமாயின் அதனை வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டியது இந்த சபையில் இருக்கும் நாங்கள் அல்ல. அதற்காக அரசாங்கமே தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆகவே அவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்திற்கே இருக்கின்றது.
ලබා දීමේ වගකීම තිබෙන්නේ ආණ්ඩුවට.
கோரிக்கை விடுக்கப்படுமாயின் வாகனம் மற்றும் பாதுகாப்பை பெற்றுக் கொடுப்பதில் எவ்வித சட்ட சிக்கல்களும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார்.
පහුගිය දිනක මේ සභාවේදී අනුමත වුණා විශ්‍රා
முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்கும் சட்டமூலம் அண்மையில் இந்த சபையில் நிறைவேற்றப்பட்டது. அந்த உரித்துரிமை சட்டமூலத்துக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவித்த சில சலுகைகள் இன்னமும் மீள கையளிக்கப்படவில்லை. ஆனாலும் சபாநாயகர் அவர்களே, அந்த உரித்துரிமை சட்டமூலத்தின் கீழ் பாதுகாப்பு என்ற விடயம் உள்ளடங்காது. ஆனால் அவர்கள் தாம் பயன்படுத்திய சில பாதுகாப்பு வாகனங்களை மீள கையளித்துள்ளனர். உரித்துரிமை சட்டமூலத்துக்கு அமைய சில உரித்துரிமைகளை மீள கையளிக்க வேண்டியிருந்தாலும் பாதுகாப்பு வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். ஆகவே பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு வாகனங்கள் உள்ளிட்ட ஏனைய விடயங்களை அவர்கள் மீண்டும் கோரினால் அதனை கருத்தில் கொள்ள அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. ஆகவே உரித்துரிமை சட்டத்தின் கீழ் உள்வாங்கப்படாத பாதுகாப்பை தொடர்ந்தும் உறுதி செய்வதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த சபைக்கு அறிவிக்க விரும்புகின்றேன்.
ආරක්ෂාව දිගින් දිගටම තහවුරු කරන්න ආණ්ඩුව හැටියට අපි කටයුතු කරන බව ගරු කතානායකතුමනි මේ සභාවට දැනුම් දෙන්න කැමතියි.